வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது சுண்டங்காயில எப்படி கறி வைக்க போறோம் தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த சுண்டங்காய் கறி செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: சுண்டங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, மாசி கருவாடு, சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் வந்து இந்த சுண்டங்காய், வெள்ளப்பூடு, வெங்காயங்களை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவார். இந்த துப்புரவு செய்து எடுக்கிறதுக்கு முதல்ல இந்த கருவாட்டுக்கு நாங்கள் சுடுதண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்வோம். இந்த மாசி கருவாடு நல்லா ஊறி முடிய நாங்கள் பிணைஞ்சி கழுவி எடுத்துக்கொள்வோம். இப்போ ஊறட்டும். துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். சுண்டங்காயை நாங்கள் உடைச்சி அதுல இருக்கிற விதையெல்லாம் நீக்கி போட்டு தான் சமைக்க போறோம். ஆனபடியே இப்படி ஒரு பொலித்தீன் பேக்கெட் ஒன்றுக்குள்ள நாங்கள் இந்த சுண்டங்காயை துப்புரவு செய்து போட்டோம்னா எங்களுக்கு தட்டி எடுக்க இல்லை தெறிக்காம இருக்கும். அதுக்காக நாங்கள் இப்படி ஒரு பேக் கொண்ட பயன்படுத்தி கொள்ளலாம். வீடியோல பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பேக்குக்கு போட்ட சுண்டங்காயை நான் இப்ப தட்டி எடுக்க போறேன். பாருங்க, உங்களுக்கு மேசையில வச்சு தட்டேக்க பெரிய சத்தமா இருக்கு, முடைஞ்சு கொள்ளாத. அதுபடியா நான் நிலத்துல வச்சு இதை தட்டி நல்லா எடுக்க போறேன். தட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்திருக்கண்டு. பாத்தீங்கன்னா நான் எல்லாமே நல்லா இந்த பேக்கெட்டுக்கு போட்டு நல்லா உடைச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, வெளியே தெறிக்காது. எல்லா விதையும் இந்த பேக்கெட்ல ஒட்டி கொள்ளும். உங்களுக்கு ஈஸியா நீங்கள் இதை உடைச்சு எடுத்துக்கொள்ளலாம். இனி நாங்கள் இதுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சு கழுவுனோம்னா இதுல இருக்கிற விதையெல்லாம் தனியா வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்கோ, தனித்தனியா எல்லாம் வந்துட்டுது பாருங்கோ.
இதே மாதிரி நாங்கள் ரெண்டு மூணு தண்ணீரை கழுவி எடுத்தோம்னா எங்களுக்கு ஓகேயா இருக்கும். சுண்டங்காயையும் மாசிக்கருவாடையும் கழுவி எடுத்துட்டோம். இனி வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இப்ப நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, உங்களுக்கு வெள்ளைப்பூடு, வெங்காயம், சுண்டங்காயம் எல்லாம் வதங்கக்கூடிய அளவு ஒரு மூன்று மேசக்கரண்டி அப்படி நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்ப வந்து எண்ணெய் சூடாகிட்டு நான் அரை தேக்கரண்டி கடுகு போட்டுக்கொள்றேன். கடுகு பாருங்க வெடிச்சு விரைக்குள்ள சீரகம் போட்டுக்கொள்ளுவேன். அதோட அரை தேக்கரண்டி வெந்தயமும் போட்டுக்கொள்ளுவேன். இப்ப பாருங்க, கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு கடுகு எங்களுக்கு நல்லா வெடிக்குது. இப்படி வெடிச்சு கொண்டிருக்கீங்க நாங்க பச்சை மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயை போட்டுட்டு வெள்ளைப்பூடு வெங்காயத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி இந்த எண்ணெயில வதங்க விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த சுண்டங்காயை போட்டுக்கொள்வோம். மேல அடியில தண்ணி இருக்கு, தண்ணியை வடிச்சு நாங்கள் போட்டுக்கொள்ளணும். போட்டு நல்லா இந்த எண்ணெயில வதங்கணும் எங்களுக்கு. பாருங்க, சுண்டங்காய் வந்து எங்களுக்கு அரைப்பதம் வதங்கி வந்துட்டு இப்படி அரைப்பதம் வதங்கி விரைக்குள்ள நாங்கள் பாத்தீங்கன்னா பாருங்க, பெரதட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்றேன். அதுல காத்தேக்கரண்டி மஞ்சள் தூள், காத்தேக்கரண்டி சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன்.
உப்பு சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, நான் பெரதட்டி ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கொள்றேன். உங்களை தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் உப்பை சேர்த்துக் கொள்ளலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டேன். கலந்து விட்டுட்டு நான் இதுக்குள்ள இப்ப கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொள்ள போறேன். பாருங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் எங்களுக்கு இந்த சுண்டங்காய் வந்து உப்பு தூள் எல்லாம் திரண்டு நெருப்புல எரியாம இருக்கும். அதுபடியா கொஞ்சம் கணக்க தண்ணி சேர்க்கணும் இல்லை, ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்தாலே காணும். சேர்த்து மூடி அவிய விட்டு கொள்ளுவேன். இப்படி அவிஞ்சு கொண்டிருக்க நான் கரைச்சி வச்சிருந்த பழப்புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல விட்டு கொள்ள போறேன். விட்டு நல்லா கிளறி மூடி விட்டு கொள்ளுவேன். அவியட்டும், நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். அப்பதான் அந்த புளியும் சேரைக்க தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, புளி விட்டு ஒரு கொதி கொதிச்சு வந்து முடியும். நான் இப்ப இதுக்குள்ள மாசி கருவாடு ஊற வச்சு கழுவுனாங்களே இந்த மாசி கருவாடையும் இதுக்கு சேர்த்து கொள்ளுவேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன். கிளறி ஒரு கொஞ்ச நேரம் அவிய விட்டு கொள்ளுவேன் மூடி. அப்பதான் உப்பு புளி தூள் எல்லாம் இந்த கருவாடோடையும் சேர்ந்து எங்களுக்கு நல்ல டேஸ்டா வரும் கறி. ஆனபடியா மூடி அவிய விட்டு கொள்ளுவா. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா எங்களுக்கு எல்லாம் பத்தி நல்லா பிரட்டலா ரெடியா வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இனி நாங்கள் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கொள்வோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, மாசி கருவாடு சுண்டங்காய் எல்லாம் எப்படி நல்லா சேர்ந்திருக்கின்ற பாருங்க. நாங்கள் செய்தெடுத்த சுண்டங்காய் மாசி கருவாட்டு கறி ரெடி ஆயிட்டது. உங்களுக்கு நல்ல வாசமா இருக்கும் இந்த மாசி கருவாடும் சுண்டங்காயும் செய்திருக்க நல்ல வாசமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இது உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் செய்தெடுத்த சுண்டங்காய் மாசி கருவாட்டு கறி இருக்குது. இதை வந்து நாங்கள் சோறு புட்டு இதோட சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, கருவாடும் சுண்டங்காயும் செய்யறதுக்கு நல்ல சுவையா இருக்கும். கூடுதலா இது வந்து சோறுக்கு தான் நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. Bye bye.